மத்திய உளவுத்துறை ஐஸ்கிரீம் அதிகாரி மீது தீவிர கண்காணிப்பை ஈடுபடுத்தியிருப்பதோடு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். என்னன்னா, நேஷனல் செக்யூரிட்டி தொடர்பான ஒரு இஷ்யூ. உங்களுக்கு நினைவு இருக்கும், ஏற்கனவே நான் இந்த ஜிடிஎம் என்கிற கௌதம் என்பவரை வந்து அருண் வந்து தன்னோட பினாமியாக பயன்படுத்துகிறார். அவர் பேரில் ஏராளமான சொத்துக்களை எல்லாம் வாங்கியிருக்கிறார். இவருடைய நிழலான காரியங்களுக்கு அவரை பயன்படுத்துகிறார் என்றெல்லாம் சொல்லியிருந்தோம். நான் விசா ஃப்ராடுன்னு சொல்லிட்டு யூஎஸ் கான்சுலேட்டுக்கு விசா ஃப்ராடு தொடர்பாக விசாரிக்கக்கூடிய ஒரு பிரிவுக்கு இந்த கௌதம் என்பவர் ஆள்மாறாட்டம் செய்திருக்கிறார், இவருடைய உண்மையான பெயர் வேறு அப்படின்னு அந்த ஆவணங்களை எல்லாம் இணைத்து நான் ஒரு மின்னஞ்சல் மூலமாக ஒரு புகார் யூஎஸ்ல 2 மெயில் ஐடிக்கு அனுப்பிச்சிருந்தேன். அவங்க அதை தமிழ்நாடு போலீஸ்க்கு ஹோம் செக்ரட்டரிக்கு அனுப்பிச்சு, ஹோம் செக்ரட்டரி செக்யூரிட்டி பிரான்ச்சுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. செக்யூரிட்டி பிரான்ச்ன்றது மாநில உளவுத்துறையின் கீழே ஃபாரினர்ஸ் அத்தனை பேரையும் ஃபாரின் செக்யூரிட்டி இஷ்யூஸ் தொடர்பான விவகாரங்களை எல்லாம் கண்காணிக்கக்கூடிய பிரிவு. அவங்க வந்து இந்த ஜிடிஎம் என்கிற கௌதமோட பாஸ்போர்ட்டை கண்காணித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் கௌதமோட பாஸ்போர்ட் வந்து வர மார்ச் 2026 எக்ஸ்பைரி ஆகுது. இப்படி எக்ஸ்பைரி ஆகிற பாஸ்போர்ட்டை நீங்கள் 6 மாசத்துக்கு முன்னாடி ரெனியூல் பண்ணிக்கலாம். அதுக்கு நெருக்கத்தில் 6 மாசம், அதிகபட்சம் 6 மாசத்துக்குள்ள நீங்கள் ரெனியூல் பண்ணணும். அக்டோபர்ல ரெனியூலுக்கான அந்த 6 மாதத்துக்குள்ளான டைம் வந்துருச்சு. இப்போ நார்மல் போலீஸ் வெரிஃபிகேஷன் போனால் செக்யூரிட்டி பிரான்ச்சுக்கு போகும். செக்யூரிட்டி பிரான்ச்சில் இது பஞ்சாயத்திற்கு ஆள் மாறாட்டம்னு சொல்லி அவங்க போலீஸ் கிளியரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. பாஸ்போர்ட் வாங்குறதுல ஒரு ப்ரொவிஷன் ஒன்று இருக்குது. என்ன ப்ரொவிஷன்னா, உங்களுக்கு தெரிந்த ஐஏஎஸ் அல்லது ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்றால் நீங்கள் அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னா அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இதுக்கு பாஸ்போர்ட் ஆக்ட்லேயே ப்ரொவிஷன் இருக்குது. அந்த சர்டிஃபிகேட் வந்து இந்த நபர் ஃபோட்டோ ஒட்டுனால இந்த நபர் எனக்கு சில பல ஆண்டுகளாக தெரியும், ஒரு 5 வருஷமா ஒரே அட்ரஸ்ல குடியிருக்காரு, ஒரு நல்லவர், இவர் மேலே கேஸ் எதுவும் இல்லைன்ட்டு அந்த ஐபிஎஸ் அதிகாரியோ ஐஏஎஸ் அதிகாரியோ ஒரு சர்டிஃபிகேட் போட்டு சீல் போட்டு கொடுத்துட்டாருன்னா போலீஸ் வெரிஃபிகேஷனே இல்லாமல் பாஸ்போர்ட் இஷ்யூ. நார்மலாக எல்லாருக்கும் போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி கேஸ் இருக்கா வாரண்ட் இருக்கான்றதெல்லாம் பார்த்துட்டு தந்துருவாங்க. இந்த சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா they not verify anything. ஆனால் அதே நேரத்தில் தவறான சர்டிஃபிகேட் கொடுத்தா that officer will be prosecuted. Arun இந்த ஜிடிஎம் என்கிற கௌதமுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து பாஸ்போர்ட் ரெனியூ. செக்யூரிட்டி பிரான்ச்சுக்கு இது தெரிய வந்ததும் என்ன செய்வது என்று எழுதி கொண்டிருக்கிறார்.